ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி immanuel sekaran நினைவு நாளை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மாரிமுத்து இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாரிமுத்து, அதிகாரி எது தொடர்பாக எல்லாம் ஆய்வு மேற்கொண்டார், முழு விவரம்.
நிச்சயமாக கனிமொழி. தியாகி immanuel sekaran நினைவு தினத்தை முன்னிட்டு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி தியாகி immanuel sekaran நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தியாகி immanuel sekaran நினைவு தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் பரமக்குடி நகர் காவல் நிலையத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். ராமநாதபுரம் சரக டிஐஜி அவாப் குமார், ராமநாதபுரம் எஸ்பி சந்தீஷ் உள்ளோர் ஆலோசனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தியாகி இமானுவேல் சேகரனின் நினைவிடத்தில் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். கனிமொழி.
விவரங்களுக்கு நன்றி மாரிமுத்து.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.